தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். வாங்க நேர நிகழ்ச்சிக்கு போகலாம். நம்முடைய நிகழ்ச்சியில நம்ம இன்னைக்கு எதை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தாக்க, ஸ்ரீ ராமஜெயம் நாடக சபா திருக்கோவிலூர் அந்த குழு இணைந்து நடத்திய நாடகத்தை நாம் படம் பிடித்துள்ளோம். நடித்த நாடகம் கணவனை உயிர் மீட்டால் கற்பகவல்லி. அந்த தெருக்கூத்தில் காலச்சமுத்திரம் லோகநாதன் அவர்களின் நடிப்பு என்னை பெரிதும் கவர்ந்தது. அப்படிப்பட்ட தெருக்கூத்து கலைஞன் அசாத்திய திறமைகளை நாம் காண்போம் வாருங்கள்.
ரோல் பண்றான்.
கல்யா,
ஏன் வர மாட்டான்?
இந்த முகத்தை நான் பார்த்தால் இதுக்கு முன்னால இவளை நான் எங்கேயோ பார்த்த ஞாபகமா இருக்குது.
ஆ பின்ன பின்ன
இவளை நான் எங்க பார்த்திருப்பேன்? எட்டுன்னு பாக்குறதால தெரியல.
ஆஹா பாரு.
கிட்டமாய் பார்ப்போம்.
ஆ ஐயோ ஐயோ அப்படியே சொன்ன கேட்டியா?
ஏப்பா என்ன சொன்ன?
ஆ இப்ப வர சரக்கு இப்ப புண்ணியம் கிடையாது, சோடா கம்மி சாப்பிடணும். ஏங்க
இந்த 3 வருஷமா எவன் முகத்தை பார்க்க கூடாதுன்னு இருந்தேனோ அவன் முகத்தை இன்னைக்கு நான் பார்த்துட்டுனே.
My God,
Tamil ஆட்டத்துல இங்கிலீஷ் வேணாம் சாமி.
பாத்துட்டியா?
இந்த ஜாடு மாதிரி ஏன் பத்தினி தெய்வத்தை பார்த்து தாசே வேசினி இவ சொல்லலாமா?
ஆஹா கேட்கலாமா?
தாசே வேசின்னு சொல்லலாமா? யார பார்த்து
பாவையா
உனக்கு நான் என்ன ஒரு வெண்ண சொல்லாதி? தாசி வேசில் சொல்லலாமா?
கடவுளே என்னமா புடுவானோ தெரியல.
உனக்கே என்ன அருகதை இருக்கிறது?
அப்படி போ.
இங்க வந்தீங்க, என்ன உறவு வைத்து நீங்க வந்தாய்? உனக்கு எனக்கு என்ன உறவு? என்னடி உறவு? உனக்கு எனக்கு என்ன உறவு?
என்னை அடிக்காதே.
என்னையா எந்தனை சும்மா என்னை அடிக்காதீர் ஐயா. அடிக்காதீர் அடிக்காதீர், அடிப்பட்ட தேகமில்லை.
யார
என்னை அடிக்காதீர் அடிக்காதீர், நான் அடிப்பட்ட தேகமில்லை. என்ன குற்றம் செய்த ஐயா மன்னவா?
போடா
3 வருட காலமாக என்னோடு நீங்கள் வாழ்க்கை நடத்தாவிட்டால் எனக்கு கணவன் வேண்டும் என்று நாயா நின்று இந்த வாசல்ல கத்திக் கொண்டிருக்கிறேனே. நான் என்னையா தவறு செய்தேன்? என்னை அடிக்கிறீர்களே சுவாமி.
தவறு
என்னை அடிப்பதற்கு உனக்கு எப்படி ஐயா மனம் வருகிறது?
என்ன தவறு செய்தேன் என்று கேட்கிறாயா?
நான் என்னையா குற்றத்தை செய்தேன்?
இந்த உலகத்துல எந்த ஒரு பொம்னாட்டி பண்ணாத ஒரு தப்பு நீ பண்ணிட்டு வந்து நீ.
வாரையா?
ஆமாண்டா. டேய், கெட்டாருக்கு கெடுது நிற்பவன் நான் அல்ல. கட்டின பொண்டாட்டியா இருந்தா கூட நான் துரோகத்தை பண்ணிருப்பனா? ஆமாண்டா.
ஆமா, இது அர்ஜுன் பண்ண போறோம்.
டேய், எல்லாரும் இவனை அடிக்கிறேன்னு என் மேல கோபமா இருப்பாங்க.
இப்ப இல்லை பின்ன?
இவ செய்த தப்ப வெளியே சொன்னாதான் இவங்களுக்கு தெரியும்.
ஆமா.
ஓ, இந்த ஆள் நல்ல ஆளாட்டங்குது, இப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு இந்த தேவடிய தோறாம மட்டும் வந்தாலே அப்படின்னு.
ஆஹா.
ஏங்க ஏங்க அவங்க ரெண்டு பேரும் கேக்குறாங்க, நீ தான் வந்து யாரை வச்சுருக்கிறியா, அவங்க என்ன 50 ஆம்பளை வச்சுருக்கிறான்னு கேக்குறாங்க.
ரெண்டு பேரும் தினத்தந்தூர் ஆலயத்திற்கு போனோம்.
யார் யாரு?
நானும் இந்த இவன் பேரை சொல்றது கூட எனக்கு வெக்கமா இருக்குடா.
சொல்லியா?
ரெண்டு பேரும் ஒன்னா போனோம்.
ஆ
திருவிழாவை பார்த்துட்டு ஒரு காட்டு வழியா வர்றோம்.
ஆ ஆ
வரும்பொழுது தன்னைத்தாக அதிகமாகி போச்சு.
உனக்கு.
எனக்கு நாவெல்லாம் வர்த்தது.
ஆஹா.
கண்ணே கற்பகம், தாக விட அதிகமா இருக்குதும்மா, எங்கேயாவது போய் கொஞ்சம் ஜலம் கொண்டு வா அப்படின்னு சொன்னேன்.
ஆ இருக்குது. ஆஹா. ஆ ஆ
கொண்டு வரணும் போனா பாரு, என்னை விட எவனோ நாயுடார் பாளையத்துல சூப்பரா ஆள் கிடைச்சிட்டு இருக்கிறான்.
ஆடா.
அப்படியே ஐயத்துக்கிட்டு தேடி அப்படியே ஓடிவிட்டான்.
ஆஹா.
யாரு பெத்த பொண்ணும் என் தேவா, அவன் மட்டும் வந்து அந்த நேரத்துல அவன் தண்ணி கொடுக்காம இருந்திருந்தா
ஆ ஆடடா. இந்த மகராட்சி ஒரு ஆள் இல்லைன்னா வேலையே இல்லையே. ஆ ஆமாம் ஆமாம்.
அவன் தான்டா உயிரை கொண்டு வந்தான். ஏய்
ஓ என்னம்மா நீ உங்க விட என்னம்மா சும்மா நடிக்கிறது எப்படி நீங்களுமா இது பண்றீங்க?
இப்ப எப்படி இங்க வந்திருக்கிற?
எப்படி?
அடிவாழை மரத்துக்கு தாராக படுத்துட்டாய். அடிவாழை மரத்துக்கு தாராக படுத்துட்டாய்.
என்னுடன் இல்லாதே,
ஆமாய்யா, அவன் கொள்ளாது.
ஒரு வாழை
சங்கமங்கி
மரத்துக்கு தாறு முளைத்தால் அந்த வாழை நல்லா இருக்குமா? சந்தோஷமா இருந்த என் வாழ்க்கையில் கடுக்க வந்த நாய் தேவடியா. இவன் வந்து யாம் கொண்டாட்டி தேவடியா நீங்களா பாரியா?
இல்லை பின்ன
என்னை மாலையும் தரித்திட்ட பாவி கோலமும் இதுதானா?
எப்படி?
என்னை மாலையும் தரித்திட்ட பாவி கோலமும் இதுதானா? நான் மயங்கலான தெரிவில் நின்று மன்னர் மன்னரே, மன்னர் மன்னரே, மன்னர் மன்னரே, உன் தந்தையார் தாயாருடைய சம்மதம் அறிந்து ஊர் பெரியவர்களை அழைத்து பஞ்ச பந்தலிட்டு மஞ்சள் கயிறைய தாலியாய கழுத்துல கட்டினி ஐயா, என்னை தாலியும் கட்டின. பாவி கோலமும் இதுதானா? நான் தயங்கலான தெருவில் நின்று மன்னர் மன்னரே, என் மன்னர் மன்னரே, தாசி வீட்டிலே இருந்தாலும் என் புருஷன் உயிரோடு இருந்தா அது போதும்னு நினைச்சுதானே உன்னை தேடி வந்த ஐயா. நான் என்னையா உனக்கு பாதகத்தை செய்தேன், என்னை அடித்து துன்புறுத்துகின்றாய்?
என்ன என்ன இந்த ஊர்ல உனக்கு சப்போர்ட்டா?
இல்லைங்க,
மூலா மூலிகை துரத்துறாங்களே ஐயா.
இல்லைங்க,
யாரா பாவம்.
சப்போர்ட்டா உனக்கு?
இல்லைங்க.
குடி கூட தண்ணி கிடைக்குமா? கிடைக்காது.
ஐயோ அம்மா, எப்படி அழுகுறா பாரியா?
ஆச்சு ஆக மாட்டாங்கய்யா.
ஆராய்ச்சி நான் அடிச்சேன்.
ஆமா, எந்த கம்மியா கேட்கலாம்
உன்னை தொட்டு நான் உன்னை ஐயா இல்லை எட்டு இந்த காலால் உன்னை இப்படி போட்டு.
கொலகார பாவி.
ஐயோ, ஊருக்காரங்க பூரா சண்டைக்கு வந்துட போறாங்க.
இல்லாட்டி ஜெயன்றா
என்னவோ ஆட்டுக்குட்டி மேய்ச்சி மாமங்கலம் மணக்கிறான்னு
இந்த ஊர் உலகத்துல சொல்லுவாங்க,
என்னன்னு
இடி இடிக்காத பேயற மானத்தையும் அடி அடிக்காத இவள மாதிரி அழுகுற பொட்டச்சியும் நம்பவே கூடாது. இவ எத்தனை குடும்பத்தை கெடுப்பா.
பாறையா?
இவளை அடிச்சிருப்பா, ஒரு அடியா கையால அடிச்சிருப்பா.
ஆஹா, இல்ல
ஏண்டா ஒழுவுற வீட்டுல இருந்தாலும் இருக்கலாம், இவள மாதிரி அழுவுற வீட்டுல ஒரு காலம் இருக்கவே கூடாது.
கூடாது.
எதுக்கு அழுவுற?
அந்த அம்மா சொல்றாங்க, காலி சீக்கிரமா எங்க லக்குவா அடிச்சுங்க.
எது கிடையாது அழுவுற?
அதை கேளுங்கள்.
சொல்லு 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 சொல்லு.
ஏன்டா அம்மா பாரு பாருங்களா?
என்னை அடித்தாலும் பெரிதல்ல என் மன்னவா, உன் அடித்த கரங்கள் நோகும் கண்ணாளா. என்னை நீ உதைத்தாலும் பெரிதல்ல மன்னவா, உன் உதைத்த கால்கள் நோகும் கண்ணாளா.
சைலன்ஸ் சைலன்ஸ், சத்தம் போடக்கூடாது.
நான் ஏன் அழுகிறேன் என்று தானே கேட்கிறீர்கள் சுவாமி.
இரு இரு.
பிள்ளையாக பிறந்த அத்துணை பேரும் செல்வ சீமாட்டியாக வளர வேண்டும் என்று ஆசை கொள்வார்கள். ஆனா இந்த அபாக்கியவதி நான் பிறந்த நேரம் என்னை பெற்ற தாய் தந்தையர்கள் என்னை விட்டு சென்று விட்டார்கள்.
ஆமா,
எங்க அப்பா அம்மா செத்துட்டாங்கன்னு நினைச்சு கூட நான் அழல ஐயா.
இல்ல
ஊரார் பிள்ளை எல்லாம் தாய் தந்தையருடைய மடியிலே படுத்து விளையாடுகிற போது எனக்கு அந்த எண்ணம் இருக்காதா?
இருக்குமா?
ஆனா இந்த பாவிக்கு அந்த பாக்கியம் கிடைக்காத போய்விட்டது. அதை நினைத்து கூட நான் அழவில்லை ஐயா.
இல்ல
நான் ஒரு ராஜா வீட்டுல பெண்ணா பிறந்தேன். உன் வீட்டுல வந்து உங்க அப்பா அம்மா சொல்ற வேலையெல்லாம் செய்து ஒரு வேலைக்காரியா வளர்ந்தனே, அதை நினைத்து கூட அளவில்லை ஐயா.
இல்ல
இது எல்லாம் போனாலும் எனக்கு புருஷன், இது எல்லாம் போனாலும் எனக்கு புருஷன் வந்துட்டாரு.
ஆஹா,
எனக்கு தந்தை பாசத்தையும் கொடுப்பார், தாய் பாசத்தையும் கொடுப்பார், கடைசி வரைக்கும் என்னோடு உறுதுணையா இருப்பார்னு நினைத்து உனக்கு நான் கழுத்து நீட்டினே, என்னை விட்டு நீ 3 வருஷமா போயிட்டியா ஐயா.
கொடுப்பார். ஆமா,
அதை நினைத்து கூட நான் வருந்தவில்லை ஐயா.
இல்ல
தாயாகவும் தந்தையாகவும் இருந்து பார்க்க வேண்டிய உன் தாய் தந்தையர் ஒரு வார காலத்திற்குள் வந்தா என் பிள்ளையோட வா, இல்லைன்னா எங்காகிலும் சென்று மாண்டு விடு என்று என்ன செத்து போன்னு சொன்னாங்களே ஐயா.
ஆஹா வா, ஆமா,
என்ன பெத்தவங்களா இருந்தா இந்த வார்த்தையை சொல்லுவாங்களா?
இப்படிதான் சொல்லுவாங்க.
உங்க அப்பா அம்மா செத்து போன்னு சொன்னாங்களே, அதை நினைத்து கூட நான் வருந்தவில்லை ஐயா.
இல்ல.
3 வருட காலமா என்னை விட்டு நீ பிரிந்திருந்தாலும் எனக்கு கட்டிய கணவன் வேண்டும் என்று நினைத்து கேவலம் பணத்திற்காக உடலை விற்கக்கூடிய தாசி அவ வீட்டுல வந்து கையேந்தி நின்னனே, இதை நினைத்து கூட நான் அளவில்லை சுவாமி.
ஆஹா ஆஹா ஆ இல்ல.
கேவலம் தாசியினுடைய வார்த்தையை கேட்டு கற்பு கழியாத ஒரு பெண்ணை உன் கையாலும் காலாலும் எட்டி உதைக்கிறாயே.
ஆஹா
அடிக்கிற அடி பூராய உடம்பெல்லாம் ரணரணமா எனக்கு நோகுகிறது ஐயா. எனக்கு ஏற்பட்ட வலிக்கு கூட நான் அளவில்லை சுவாமி.
இல்ல.
அடிப்பட்ட உடலே எனக்கு இப்படி வலிக்கிறது என்று சொன்னால் என்னை தொட்டு அடித்த உன் கை கால்களுக்கு ஏதாவது வலிக்குமோன்னு நினைச்சுதான் ஐயா நான் அழுது கொண்டிருக்கிறேன்.
ஆஹா
கலியா,
ஓ
சிறிது நேர மாத்திரத்தில் நான் அறிவிழந்து விட்டேன்.
இல்லைங்க.
ஒரு தாலி கட்டிய மனைவி இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அவர் எடுத்துக்காட்டாக வந்து விட்டார்.
ஆஹா
அவள் தெரிவித்ததை பார்த்தாயா மன்னவா?
ஆ ஆ
நான் என்ன பாவத்தை செய்து பிள்ளையாக பூமியிலே பிறந்தேனோ அதிலே இருந்து என்ன நாள் வரைக்கும் என் பெற்ற தாய் தந்த முகத்தை ஒரு நாள் கூட நான் பார்த்தது கிடையாது.
ஆஹா இல்ல.
நான் தான் பாக்கியசாலியா இல்லாமல் பிறந்து விட்டேனே என்று அதை நினைத்து கூட அழவில்லை.
இல்ல.
சிறுவயதிலே இருந்து கல்விச்சாலையிலே இருந்து நான் வரும்பொழுது எல்லா கற்பகம் என்னை தவிர இன்னொரு ஆடவனை நீ பார்க்காதே, என்னை கல்யாணம் செய்து கொண்டால் காலம் பூரா உன்னை கண்கலங்காம நான் பார்த்துக்கிறேன் அப்படி என்று என் மனதிலே சிறு வயதிலே இருந்த ஆசையை காட்டி என்றைக்கு தொட்டு என் கழுத்திலே மாங்கில தரித்தாயோ அன்றிலே இருந்து இந்த 3 ஆண்டு காலமாக மனைவி என்ற ஒரு இன்ப சுகத்தை நான் கண்டது கிடையாது.
ஆ ஆ ஆஹா பார்த்துக்கிறேன். காட்டு ஆ கிடையாது.
துன்பத்தை மட்டும் நான் அனுபவித்திருக்கிறேன்.
ஆஹா இல்ல.
அதை நினைத்து கூட நான் அழவில்லை. அம்மா கற்பகம், என்னைக்கா இருந்தாலும் உன் கணவன் உன்னை தேடி வருவா அம்மா.
ஆஹா ஆ
ஆதரவா உன் பக்கத்துல நாங்க 2 பேர் இருக்கிறோம், அவனை நினைச்சு நீ அழாத அப்படி என்று ஆதரவா சொல்லக்கூடிய என் மாமன் மாமி இருவர்களும் வந்தால் என் மகனோடு வா, இல்லையாவது எங்கேயாவது போயிட்டு செத்து போடி கழுத்தை பிடித்து அரண்மனை விட்டு வெளியே தள்ளினார்களே.
இருக்கிறோம். ஆஹா ஆ வா, ஆமா.
அதனிடத்து கூட அளவில்லை.
இல்ல.
வந்த இடத்திலே ஒரு கேவலமற்ற தாசி என்னை பார்த்து தாசி வேசி என்று சொன்னாரே, அதனிடத்து கூட அளவில்லை.
ஆஹா இல்ல.
தாசியின் வார்த்தையை கேட்டு என்னை அடியோதனமா அடிக்கிறீங்களே, நீங்க அடிக்கிற அடி ஒவ்வொரு அடி இடிக்கு சமமா இருக்கிறது.
கேட்டு ஆஹா ஆ ஆஹா
என் உடம்பெல்லாம் ரணரணமா வலிக்குதுங்க.
ஆ
அடி வாங்குற உடம்பே எனக்கு இவ்வளவு வலி வலிக்குதுன்னா கஷ்டப்பட்டு உன் கையால அடிக்கிறீங்களே, உன் கையை என்னம்மா வலிக்குமோ அப்படி என்று எனக்காக வேதனைப்படுகிறாரே.
ஆஹா ஆஹா ஆ ஆ
இப்படிப்பட்ட ஒரு மனைவிக்கு நான் துரோகத்தை செய்து விட்டேனே.
ஆஹா
கற்பகம் என்ன மன்னித்து விடம்மா.
இல்லை மாமா, இல்லை, என் பாதத்தில் நீங்கள்
பொண்டாட்டி மேல ஒரு பாசத்தை பத்தியா? அதான் தாலி கட்டின பொண்டாட்டி. அடடா,
இப்படி நான் பேசணும்னு பாக்குறியா?
மோசக்கார பாவி, என்ன நடிப்பு நடிச்சான் பாரியா.
நானே ஒரு நடிப்புக்காரன், இவன் ஏன் போறாயா ஒரு நடிப்பு. காலு வலிக்குமா, கை வலிக்குமா, தோல் வலிக்குமா? யாருக்கிட்ட போடுற டோக்கு இருக்க?
மாமா,
அடிப்பித்த தலமக சித்தன குராய். பேர் பாக்குறாங்கல்ல, பாவம் அந்த பொம்மையடி புள்ள அடிக்காதுன்னு யாராவது சொல்றாங்களா?
இல்ல
பாரு, இந்த ஆயை என்னை பாராட்டுது பாரு.
என்ன பொண்ணு கேக்குதா? லைஃப்ல தான் ஒண்ணு
பொண்ணு பெத்தவங்க கண் கலங்குவாங்க. அந்த அண்ணன் அவரு எல்லாம் அழுகுறாங்க.
அது கிடையாது, உனக்கு அவங்களுக்கு ஏதோ கனெக்ஷன் இருக்குது போல. சரி அதை விடு. இனிமே இவளை அடிச்சாக்கா எனக்கு மரியாதை கிடையாது.
செத்துரு.
செத்துரு. 3 வருஷமா வராத நீ இன்னைக்கு ஏண்டி வந்த? சொல்லு பட்டுன்னு சொல்லு.
அத கேளுங்க.
என்ன கட்டின பொண்டாட்டி மாதிரியே பேசுறா பாரியா.
என்ன சேர்ந்தது?
உன்னை பெற்ற உன் தாயார் தந்தையார்,
இரு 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 இரு, சத்தப்படாத மணி.
உங்க அப்பா அம்மா உயிர் போறதும் வர்றதுமா ரெண்டு பேரும் இழுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஐயோ
கடைசியில பெத்த புள்ள வந்து பால் ஊத்துனாதான் உயிர் போகும்னு ஊர் பெரியவங்க என்ன அனுப்பி வச்சாங்க. நீ வந்து பால்
இறைவா, காசி விஸ்வநாதா, உனக்கு நேத்திரம் கிடையாதா ஐயா? 10 மாதம் 300 நாள் கர்ப்பத்திலே வைத்து என்னை வயிறறிய பெற்ற என் தாயும் பிறந்த நாளிலே இருந்து ஒரு எறும்பு கூட என்னை நெருங்க விடாமல் மார் மீது தோள் மீது தூக்கி வளர்த்த என்னுடைய தந்தையரும் இருவருமே உயிருக்கு உசுராடிக் கொண்டு இருக்கிறார்களே கடவுளே. இந்த வார்த்தைகள் செவியில் கேட்க நிலைமை எனக்கு வந்து விட்டதா இறைவா? இன்னும் ரெண்டு சாவல, இன்னுமா ரெண்டு கிழமை உயிரோடு கிடக்குது.
உயிர் போவதும் வருவதுமாக இருக்கிறார்கள். கடைசியா பெத்த பிள்ளை வந்து பால் ஊத்துனாதான், கடைசி பால் ஊத்துனாதான் உயிர் போகும்னு ஊர் பெரியவங்க சொல்லிருக்கிறாங்க.
இந்த பச்சை பாலை இது கேட்டீங்க கதைய.
ஆமா,
பச்சை பாலை கொண்டு போய் வாயில ஊத்துறான், உயிர் போகுமா?
அது பாவது நீ ஊட்டியா வச்சு.
இன்னும் கொஞ்சம் தான் இழுத்து போத்திட்டு கிடக்கும்.
ஆஹா,
உயிர் போறதுக்கு என்கிட்ட வைத்தியம் இருக்கு.
என்ன விஷயம்?
2 லிட்டர் பாலை வாங்கிட்டு வா, நல்லா அடுப்புல வச்சு தழுப்பு தழுப்பு நல்லா கொதிக்க வை.
ஆஹா,
கொதிக்கிற பாலை எடுத்துட்டு எங்க அப்பா தாட்ட போனா அது உஷாரான பாச்சி.
ஆ ஆ
கொதிக்கிற பாலை ஊத்துனா தொண்டெல்லாம் சுடும் அப்படின்னு பல்லை கீறி கடிச்சுக்கும்.
ஆ ஆ ஆ
நாம விடக்கூடாது. ஈய கரண்டி காம்பு ரெண்டு கரண்டி காம்பு எடுத்துட்டு வரணும்.
ஆ
ரெண்டு கண்டாப்பட்டுல பட்டுக்குன்னு சொருவணும்.
ஆ ஆ ஆஹா
சொருவி அப்படியே ஈத்தா வாயான்னு பொழக்கும். இந்த கொதிக்கிற பாலை வாயால ஊத்துனா சூடு தாங்க முடியாது, உசுறு சூத்தால புடிங்கிட்டு ஓடிவிடும்.
ஆ ஆஹா, எல்லாம் டாக்டரா போகலாம்.
ஆனா பெத்த தாய் தோப்பேன் நல்லா ஆடம்பரமா செலவு பண்ணணும்.
ஆஹா ஆ
எவ்வளவு பணம் செலவானா சரிதான், எவ்வளவு தங்க நாணயம் செலவானா சரிதான், ஜாம் ஜாம்னு தூக்கி போடணும்.
ஆஹா ஆ
அது எப்படி பழுது கவுத்து கொண்டாந்து காலில் கட்டி தர தரன்னு சுடுகாட்டு ஈத்துருவா.
ஆ ஆ
நானும் என் தேவாவும் அங்க எப்படி வருவோம்?
எப்படி
அங்க வந்து மீட் பண்ற போய் போடி.
ஐயா தேவை எப்படி வரும்?
போக முடியாது.
ஏன் போக முடியாது?
ஏன் வர முடியாது?
ஆம்பளை கூப்பிடுற மாதிரி கூப்பிட போறவ.
ஏயா இந்த கஷ்டம் பிள்ளைக்கு எப்படியா கூடுவோம்?
ஏ போடியே, ஏன் போக முடியாது?
போக முடியாது. ஏன் வர முடியாது?
என்ன ஐயா அவன் ஆ
சரி, இவட்டியா வாக்குவாதம்? வரேன் வரேன், ஒரே வார்த்தை வரேன்.
வாங்க போலாம்.
ஆனா அது தவறு, நானா வரமாட்டேன்.
ஆஹா
என் பத்தினி தெய்வம் போய் வா மாமான்னு அவ சொல்லணும்.
யாரு இந்த ஓட்டு போட்டு பார்க்காதங்கிறாரு.
என் பொண்டாட்டி
ஆஹா
அவ சொல்லணும்.
ஏங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க.
அது என்ன?
காசு கண்ட தாசி பாயில படுக்க மாட்டா. இன்னைக்கு உன்கிட்ட இருக்குதுன்னு உன்கிட்ட படுப்பா, நாளைக்கு அவங்கிட்ட இருக்குதுன்னு அவங்கிட்ட படுப்பா. அது போல காசு கண்ட தாசி ஒருவனுக்கு நிலை கிடையாது. அவ பேச்சு கேட்டுட்டு வீணா செட்டு போயிடாதீங்க.
அது தாசிக்கு வேணாம் அந்த எண்ணம் இருக்கலாம். ஆனா என் பத்தினி தெய்வத்துக்கு அந்த எண்ணம் வருமோ?
ஆஹா இதா ஆஹா அம்மா நல்லா.
அப்படி அவ வாயால சொல்லணும்னா அது உன்கிட்ட தான் இருக்குது.
என்ன செய்யணும்?
நேரம் அங்கிருந்து போ.
சரி, யார?
அக்கா என் பொண்டாட்டி நீ கூப்பிடணும்.
கேவலம் பணத்திற்காக உடலை விற்பவளை நான் அக்கா என்று அழைப்பதா?
ஏய், அததான் சொல்லாத, அது சொல்லாத.
ஐயா
ஆறு ஆறு
ஐயா சொல்லுவேன், ரொம்ப கண்டு ஜாடு மாதிரி நாய் போய் அக்கான்னு கூப்பிடுறோம் ஐயா.
அக்கா, உன்னுடைய மாமனார் மாமியார் இருவர்களும்
சரி, ஆமா, அவதான அல்லா ஊர் சனத்தெல்லாம் கூட்டி உட்கார வச்சு பச்சை பந்தல்ல தாலி கட்டிக்கிட்ட அவதான.
ஆ
அவளுக்கு மாமனார் மாமியார்னு நான் சொல்றதா?
கல்யாணத்துக்கு வரிசை வச்சு உட்காந்துக்குது பாரு. மாமனார் மாமியார் இருவர்களும் உயிருக்கு ஊசாடி கொண்டிருக்கிறார்.
சரி,
அதனால் உன்னுடைய கணவரை ஓம்டான்னு சொல்லிட்டு போற பங்கு அம்மா அப்பா உன்னுடைய கணவரை ஒரு மணி நேரம் அனுப்பி வைத்தார். எப்படி அனுப்புறியோ அப்படியே கொண்டாந்து விட்டுறேன். நீ கேட்கணும்.
இப்படி கேட்கலாமான்னு யாருக்கிட்டயாவது போய் கேட்டு போய் சொல்லுவாங்க.
ஏன் சொல்ல மாட்டாங்க? நான் இந்த பக்கம் போற மாதிரியே இல்லை.
பாட்டி
சரி கொண்டு வரட்டா?
சரி கூப்பிடுங்க.
கண்ணா
ஏ மாமா,
ஐயோ அந்த மாமா போதே நான் பாப்பேன். ஐயா பவுனு, அந்த ஜாடு மாதிரி என்ன உன்கிட்ட பேசணுமா?
மாமா யாரு அந்த தேவடியாளா?
இந்த வந்துக்கிறாள் அவதான்.
அந்த ஜாடு மாதிரி என்கிட்ட பேசணுமா?
ஆமா, அவ உள்ள வரக்கூடாது, நாம தான் வெளியே போகணும்.
இந்த பத்தினி தெய்வத்துக்கிட்டியா? ஆஹா
இரு, நடக்காத நடக்காத நடக்காது. ஏன்னா தூக்கிட்டு போறது இல்ல, அந்த தேவடியா நடந்த இடம் நீ அதுல அடி வச்சுனா பத்தினி தன பூரா அவளுக்கு போடும்.
ஆமா ஆமா அதானே
அவன் ஜாடு மாதிரி பத்தி உனக்கு வந்துடும்.
கண்டிப்பா
நான் தொடப்பத்தால பெருக்கிக்கிட்டே போறேன்.
போறீங்க.
பர்குணா வா, நான் தொடப்பத்தால பெருக்கிக்கிட்டே போறேன்.
போ.
பற்கூட கையை வைப்பான்.
இல்லையா மயிர்.
ஏய் மாற்றம் கிடைக்குண்டா?
யாருக்கு போய்
பெருக்கிட்டா சரி நானு
அம்மா சத்தியமா பின்னாடி லோ லோ நான் கிடந்தாண்டி அவன் கூட என் பின்னாடி. இப்ப என்னமோ அம்மா ரூபா பேசுறான் பாரு அவன்.
நில்லு.
சரி மாமா.
வாடாய பவுனு, ஐயோ பொறுமையா பொறுமையா. வாடாய வைரம், வாடாய தங்கம், வாடாய வெள்ளி, வாடியா ஐசே. ஐய் ஐய் கேள்வி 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 உங்க முர்ரு.
அக்கா வணக்கம்.
அக்கா அழுத்த எனக்கு உச்ச நல்லது உள்ளங்கால வரைக்கும் சில்லுன்னு இருக்குது. சொல்லுடி.
உங்களுடைய மாமன் மாமி உயிர் போவதும் வருவதுமா இருக்கிறாங்க.
ஏன் மாமா மாமி, ஏன் அத்தை மாமா உயிர் போகுது ஒண்ணு கிடக்கா? ஐயோ.
அதனால உங்க புருஷனை கொஞ்ச நேரம் என்னோட அனுப்பி வைங்க.
ஆஹா ஆஹா,
இறுதி தகனம் செய்து விட்டு அப்புறம் உங்க வீட்டுக்கு வந்துருவாரு.
இது அப்பவே சொல்லினா உன்னை அடிச்சுக்க மாட்டேன்டி. பாவம் அப்பா அவி புள்ள பெத்த புள்ளைன்னு அடிச்சு போட்டேன் வேற கை நீட்டி. சரி இருந்தாலும் அனுப்பிச்சுடுறேன், கைப்படாத கூட்டு போயிட்டு வா, சரியா?
சரிம்மா,
மாமா
யாடியா பவுன?
மாமா இங்க பாருங்க, அவளை பார்த்தா வேலைக்கார பொண்ணு மாதிரி எனக்கு தெரியல.
ஆனா அவன் கிடக்குறான் ஜாடு மாதிரி, அவன் பேச்சு நம்மளுக்கு என்னத்துக்கு?
அந்த தேவடியா போட்டுக்கிற நகை நட்டு புடவை ஆபரணம் அத்தனையும் கொண்டு வந்து என் கழுத்துல போடணும்.
இப்ப நான் என்ன சொல்றேன், இப்ப எங்க அப்பா அம்மாவுக்கு பால் ஊத்தினா தானே.
என்ன என்ன நாசமா சுத்தி ஏன் என்னை தொட்டு தாலி கட்டினாண்டி மாமா.
இப்ப நான் போய் வரலாம் தானே?
அப்படி போகும் பொழுது
இரு, நான் போறேன், கிளம்புறேன். போற. ஏய் சொன்னாதிரி போலாமா?
வாங்க போலாம், வாங்க போலாம்.
அப்படி மாமா போகும் பொழுது அவ போட்டுக்கிற நகை நட்டு அத்தனையும் கொண்டு வந்து என் காலில் சமர்ப்பிக்கணும்.
ஆ ஆ
அத்தனையும் சொல்லிட்டு வா. ஆமா, அதாவது அவருடைய ஆடை ஆபரணம் அத்தனையும் எனக்கு கழட்டி கொடுக்கணும்.
ஆ
அதுக்கப்புறம் போக சொல்லி ஏன்னா பார்த்து பத்திரமா பாக்குறேன்.
ஆமா.
சரியா?
ஓ மாமா, அக்கா கூப்பிட்டு நீ போனதுல சாப்பாடு சாப்பிடல.